இன்றைய வசனம் எரேமியா 20ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சியை அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கூட எரேமியா அவருக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களை குறித்து அவர் இந்த வசனத்தை சொல்கின்றார். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கும் கூட கேட்டுக்கொண்டிருக்கின்ற குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் யாராயிருந்தாலும் கூட, ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக பயங்கரமான காரியங்களை உங்களுக்கு விரோதமாக எந்த மனிதர்களும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்களோ, உங்க குடும்பம் முன்னேற முடியாதபடி, உங்க வாழ்க்கை செழிப்பாக முடியாதபடிக்கு, ஆசீர்வாதமாய் வாழ முடியாதபடிக்கு உங்களுக்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்து, நெருக்கத்தை கொடுத்து, கஷ்டத்தை கொடுத்து, கண்ணீரை கொடுத்து, உங்களை வாழ விடக்கூடாதபடிக்கு உங்களுக்கு பல திட்டங்களை பல மனிதர்கள் மூலமாய் சத்துரு அம்புகளை எய்து கொண்டிருக்கிறானோ, அது நிமித்தம் நீங்க கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி எரேமியா சொன்னது போல நீங்களும் கூட சொல்லுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் எங்களோடு கூட பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கிறார், எங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்று சொல்லி நீங்களும் விசுவாச அறிக்கையிடுங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு விரோதமாக எத்தனை காரியங்கள் செய்தாலும் அது வாய்க்காமல் போகும்படியாய் கர்த்தர் செய்வார். நீங்கள் சொல்லுங்க, எங்களோட கூட கர்த்தர் இருக்கிறார். எத்தனை சத்துரு வெள்ளம் போல எத்தனை மனிதர்கள் மூலமாய் சத்துரு திட்டங்களை தீட்டி உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கூட அவைகளெல்லாம் வாய்க்காமல் போக பண்ணுவார் கர்த்தர். நீங்கள் விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். நீங்க வெட்கப்பட்டு போகாதபடி, சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாய் லட்சையை உண்டாக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். அவர்கள் தான் லட்சையை அடைவார்கள். உங்களுக்கோ பெரிய மகிழ்ச்சியை தருவார், சந்தோஷத்தை தருவார், உங்களை சமாதானமாய் வாழ வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஒருவேளை இப்படியாக அநியாயமாக எங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புகிறாங்களே, எங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் இப்படியாக திட்டங்களை தீட்டுகிறாங்களே, இப்படி அநியாயமாய் பேசுகிறாங்களே, எங்களால் சகித்துக் கொள்ள முடியலையே, எங்களால் மேற்கொள்ள முடியலையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, ஒருவேளை கர்த்தருடைய சமூகத்தில் நீங்க ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்களோ, ஜெபம் செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஜெபத்தை கேட்டுதான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கின்றார். பயங்கரமான பராக்கிரமசாலியா நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பேன், உங்களுக்கு ஜெயக்கொடி நாட்டுவேன், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உங்கள் ஜெபத்தை கேட்டேன், உங்களுக்கு விடுதலையை தருவேன். மாறாக உங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் தான் லட்சியையும் அவமானத்தையும் அடைவார்கள். உங்களையோ நித்திய சந்தோஷமாய் வாழச் செய்வேன், நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமையில் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கின்றார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வதை நீங்க பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.